நம்ம க- கனவுல நம்ம அகத்துல ஒரு நான் அப்படின்றது ஒண்ணு ஏற்படுதுங்க.
ம் ம்
நான் அப்படின்றது அது அது நம்ம அது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆமா ஆமா ஆமா
அதே மாதிரி நிஜத்துல ஏற்படக்கூடிய அந்த நான், அதாவது நம்ம அகத்துல ரெண்டுமே ஒண்ணுதான் சொல்றீங்க.
ஆமா ஆ ஆ ம்
அது கனவும் நம்ம அகத்துல வர்ற நான், அது எப்படிங்க அது அது ஆனா இப்போ நம்ம அகத்துல நம்ம சம்டைம்ஸ் சரி பண்ண முடியற மாதிரி தானே தோணுது.
அதான் நீங்க அந்த நானை சரி பண்றதுங்கிறது அது அது டிஃபால்ட்டா வந்துடும். இப்ப நீங்க தாட் ஃபங்க்ஷன் ஆச்சுன்னு சொன்னாலே அந்த நான்கிறது வந்துகிட்டே இருக்கும்.
ஓகேங்க.
தாட் ஃபங்க்ஷன் ஆகாம நீங்க இருக்க முடியாதுல்ல. எப்பவுமே நீங்க தாட்டை சரி பண்ணும் போதுமே கூட பழையபடி தாட்டு தானே தாட்டை சரி பண்ணுது.
ஆமாங்க.
நீங்க என்னதான் பண்ணுனாலும் அங்க நான்கிறது இருக்க இல்லாம போகாது.
ஆ சரிங்க.
அது எப்பவுமே சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட்ங்கிற மாதிரி தான் அது அந்த ஒரு லாங்குவேஜ்ல தான் அது பேசவே முடியும்.
ஓகேங்க.
வெறும் ஆப்ஜெக்ட்ல எல்லாம் அது பேசவே முடியாது.
ஓகேங்க.
வெறும் ஆப்ஜெக்ட் இருந்தாலும் அது சப்ஜெக்ட் வந்து எல்லாம் இன்ஃபர் ஆயிட்டு தான் இருக்கும் அதுல.
ஓகே.
இப்ப நீங்க உங்க மதரை பாக்குறீங்க, மதரை பார்க்கும் பொழுது மதர் தான் உங்களுக்கு தெரியும்.
ஓகேங்க. ஓகேங்க.
பட் இங்க உங்களை அறியாமலே நீங்க அந்த மதருடைய டாக்டருங்கிற ஃபீலிங் உங்களுக்கு வந்துடும்.
ஓகேங்க.
அது ஆமா ஆ ம்
அது அது புரியுதுங்க எனக்கு, அது ஃபுல்லா புரியுது. எனக்கு வந்து என்னன்னாங்க, இந்த இன்ப நாட்டம் இருக்குல்ல, இப்ப நம்ம இன்பத்தை வந்து அதிக நேரம் நீட்டிச்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப அது நம்மளால பண்ண முடியல.
ம்
அது அது வந்து முடியாது அப்படின்றீங்க.
ஆமா ம்
கனவுல நம்ம எப்படி நம்ம இஷ்டத்துக்கு உணர்ச்சிகளை கொண்டு வர முடியாதோ அதே மாதிரிதான் அகத்துலயும் நீங்க கொண்டு வர முடியாதுன்னு சொல்றீங்க இல்லையா?
ம் ம் இல்ல இல்ல அகத்துல வந்து இப்ப நம்ம வந்து புற நம்ம வந்து கனவுல வந்து எல்லாமே நம்ம கையில கிடையாது.
அதுதான்
அது அது போக்குல வருது.
ஃபுல் அண்ட் ஃபுல். ஆமா.
இப்ப நீங்க நனவுலங்கிறது நீங்க வந்து உங்களுக்கு ஒரு மகிழ் மகிழ் மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு போகலாம், ஒரு துக்கமான சூழ்நிலைக்கும் போகலாம், நமக்கு ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்டையும் போகலாம், நமக்கு வேண்டாதவங்ககிட்டையும் போகலாம்.
ஓகே. ஓகேங்க. ஓகேங்க.
வேண்டாதவங்கள்ட்ட போறதும் நம்ம வேண்டியவங்ககிட்ட போறதும் நம்ம கையில தானே இருக்கு.
நம்ம கையில இருக்கு கிடையாது.
கனவுல கனவுல அப்படி கிடையாது. நீங்க நனவுல நீங்க சூழ்நிலையை மாத்திக்கிட்டீங்கன்னு சொன்னா அந்த சூழ்நிலைக்கு தகுந்த ரியாக்ஷன் உங்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்கும்.
ஆனா அந்த சூழ்நிலைக்கு தான் அது மாறும், மத்தபடி மாத்த முடியாது.
ஆஹ் ஆமா, சூழ்நிலையை தான் நீங்க மாத்த முடியும் ஒழிய உங்க ரியாக்ஷன் எல்லாம் உங்க கையில கிடையாது.
அப்படிதானேங்க? மாத்த முடியாது. ஆஹ் கிடையாது.
அது வந்தாலும் உண்டு, வராம போனாலும் உண்டு. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட போனா உங்களுக்கு மகிழ்ச்சி அடைய மகிழ்ச்சியா இருக்கும்னு நினைச்சு போனீங்கன்னு சொன்னா அது மகிழ்ச்சியா வராம கூட இருக்கலாம், வராம கூட இருக்கலாம்.
சம்டைம்ஸ் சோகமா கூட. ஓகேங்க.
உம்
அப்புறம் அதுல வந்து எனக்கு இப்போ நான் வந்து இது எப்படி எடுத்துக்கிட்டேன்னாங்க, இப்போ இந்த நான் அப்படின்றதே வந்து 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 போற ஒண்ணு தானேங்க.
உம்
அது வந்து நிரந்தரமா அங்க ஒண்ணு இல்ல.
ஆமா
ஸோ அந்த நான்க்கு வந்து அப்ப பர்மனண்டா நம்ம வந்து என்டியூரிங் அப்படின்னு எதுவுமே இருக்காது, அப்படிதானேங்க? ஏன்னா அதுவே நிரந்தரம் இல்லாததுனால ஹாப்பினஸும் அதை எதிர்பார்க்கறது டெம்பரரியா தான் இருக்கும், அப்படிதானேங்க?
ஆமா ஆமா,
மொமெண்ட்ரியா தான் இருக்கும் வர்றது கூட.
எல்லாமே மொமெண்ட்ரி தான். ஆமா, இப்ப இதெல்லாமே சைக்கலாஜிக்கலா வரக்கூடியதானே.
ஓகே.
அது வந்து பெர்மனண்டாவே ஏதாவது இருந்ததுனாலும் அதுல நிறைய ப்ராப்ளம் வந்துடும்.
ஓகேங்க.
சப்போஸ் வந்து இப்போ சிலவங்க இப்போ சில மெடிடேஷன்லாம் நீங்க பண்ணுனீங்கன்னு சொன்னா அந்த பிளிஸ் கான்சியஸ்னஸ்ன்னு சொல்லி சொல்றோம்.
ப்ராப்ளம் வந்துடும். ஓகேங்க.
அது வந்து நல்ல ஒரு பிளிஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே.
அதை நீங்க வந்து ரீட்டைன் பண்ணிக்கிடலாம்.
ஓகேங்க.
உங்க நினைச்சீங்கன்னு சொன்னா நீங்க வந்து உங்களுக்கு பெர்மனண்டாவே உங்ககிட்ட வச்சுக்கிடலாம், ரீட்டைன் பண்ண முடியும்.
ம்
ஆனா பண்ணுனீங்கன்னு சொன்னா என்ன ஆகுன்னு சொன்னா அது வந்து உங்க பாடியால அதை தாங்க முடியாது, நர்வஸ் சிஸ்டம்லாம் பிரேக் டவுன் ஆயிரும்.
ஓகேங்க.
அது அது வந்து நிறைய பிரச்சனையை கொண்டு வந்துடும்.
பிரேக் டவுன்
அதனால எல்லா எமோஷனுமே வந்துட்டு போறதுதான் ஆரோக்கியமான எமோஷன்.
ஓகே. ஆரோக்கியம்.
எதையாவது ஒண்ணு நம்ம பிடிச்சி கூட கொஞ்சம் நேரம் வச்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னாலே அது தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் கொண்டு வந்துடும்.
இப்போ மெடிடேஷன்றப்ப நம்ம மட்டும் அதுல இன்வால்வ் வரோம், சுச்சுவேஷன்ஸ் அங்க இன்வால்வ் ஆகல தானேங்க.
ஆமா ஆமா
சுச்சுவேஷன்ஸ் மூலமா வர்றது நம்ம நீட்டிக்க முடியாது.
ஆமா,
சுச்சுவேஷன்ஸ் மூலமா வர்றது நம்ம கையில. இப்போ மெடிடேஷன் பண்ணி நம்ம கொண்டு வர்றதுன்றது நம்ம கையில தானேங்க இருக்குது.
நம்ம நம்ம கையில தான் இருக்கு, நம்ம கையில தான் இருக்கு.
பட் சுச்சுவேஷன்ஸ் எதிர்பார்த்து நம்ம வந்து பர்மனன்ட் பிளிஸ் எதிர்பார்க்கணும், அது முடியவே முடியாது அப்படிதானங்க.
முடியாது முடியாது. ஆமா ஆமா ஆமா.
அப்புறங்க இந்த இந்த தாட்ஸ் பத்தி ஜேகே அடிக்கடி சொல்லியிருக்காருங்க. அதுல வந்து நீங்களே சொன்னீங்க ஜேகேயோட புக்ஸ் தான் படிப்பேன்னு சொல்லி.
ம் ம்
அதுல வந்து தாட் கிரியேட்ஸ் loneliness செப்பரேஷன் அப்படின்னு சொல்றாரு. இது எதனால அப்படி சொல்றாருங்க?
ம்
எப்பவுமே thought always create separation, create loneliness.
இல்ல, தாட்டுங்கிறது உங்களுக்கு இண்டிவிஜுவலா உள்ள தாட்டு தானே. நீங்க யாரு என்னதான் எவ்வளவுதான் சூழ்நிலையில உங்களுக்கு நீங்க ஒரு பத்து நண்பர்களோட இருந்தாலும் நீங்க உங்க தாட் வந்து உங்களுக்கு மட்டும் தானே, செப்பரேட் தானே.
ஆமா ஓகேங்க. ஆ
அந்த தாட்டுக்குள்ள தானே நீங்க வசிக்க முடியும். தாட்டை விட்டு வெளியே உங்களால வர முடியவே முடியாதுல்ல. அதனால நீங்க தாட்டுக்குள்ள நீங்க வசிக்கும் பொழுது நீங்க செப்பரேட் ஆயிடுறீங்க.
ஓகேங்க ஓகேங்க.
எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க எல்லாம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. உங்க நீங்க உங்க தாட்டுக்குள்ளதான் வசிச்சாகணும்.
எப்படியா நம்மளுக்கு புற சூழ்நிலைகள் வந்து எவ்வளவு நல்லா இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு வாய்டு இருக்க மாதிரிதான் இருக்குது, எம்டினஸ்
அதான் எது இருந்தாலும் அது வாய்டு இருக்கோ எது இருந்தாலும் ஃபுல்லா இருந்தாலும் சரி, நீங்க அதே மாதிரி வெளியே ஒருத்தருமே இல்லாம நீங்க ஃபுல்லா கூட ஃபீல் பண்ணலாம்.
ஃபுல்லா
அது கூட எல்லாமே உங்க தாட், உங்க தாட் என்ன எதை காட்டுதோ அதான் உங்களுக்கு.
ஃபீல் பண்ண பாட்டுதோ.
ஆமா, அதான் உங்களுக்கு உங்களுடைய அனுபவம் அதுதான்.
ஓகேங்க.